ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபி கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அஞ்சலியோட கல்யாண நாள் அன்னைக்கு அப்படியே கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதனால் அங்கே அபியை பார்த்த உடனே அப்படியே அதிர்ந்து போகிறாங்க முரளி. ஐயோயோ இவ வர்றாளே என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு அப்படியே சைடில் திரும்புகிறாங்க. அப்படியே தடுமாறி விழுகிற மாதிரி அந்த கேக்கில் கொண்டே தான் முகத்தை விழுத்தாட்டிடுறாரு. அப்படியே முகம் ஃபுல்லாக கேக்காயிருது. என்னங்க ஆச்சு அப்படின்னு அஞ்சலி பதறாங்க. ஒன்றும் இல்லை அம்மம்மா, தெரியாமல் விழுந்துட்டேன், நான் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறமா இவர் இங்கிட்டு போக அபி இந்த பக்கத்து வர்றாங்க. அப்படியே அவங்க சித்தி என்னடான்னு பார்த்தா ராகவ சித்தி, ஏய் நீ எதுக்குடி இங்கே வந்த அப்படிங்கிறாங்க. பாட்டி உடனே நான் தான் அவங்களுக்கு சப்ளைக்கு ஆர்டர் கொடுத்துருந்தேன் சமையலுக்கு அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் எதுக்கு அத்தை கொடுக்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவங்க நல்லா சமைப்பாங்க, நீ ஏன் அதை பற்றி சொல்கிற, நான் சொல்லிட்டேன், நீ பேசாமல் இரு அப்படின்றாங்க. அபி என்ன பண்ணுறாங்க, எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆனால் யாருமே வீட்டாளுக்கு எடுக்கலை. எல்லாருக்கும் கொடு எல்லாருக்கும் கொடு அப்படின்னு ராகவ்லேருந்து அடுத்தவங்ககிட்ட ஏவி விடுறாங்க. அபி அப்படியே மற்றவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ரூமுக்குள்ளே வர்ற அப்படியே முரளி என்ன பண்ணுறாங்க, சட்டையை கழட்டி போடுறாரு, முகத்தை துடைக்கிறாரு. ச்சே என்ன இது, இந்த அஞ்சலியும் அபியும் இவ்வளவு க்ளோஸாக இருக்காளுகளே, இவளுகளை பிரிக்கணுமே, எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாரு, என்ன இந்த பொண்ணு அவன் மாப்பிள்ளை சொன்னானே அந்த அபி இவதானோ ஃபோட்டோவில் காமிச்சானே அதுதான் மாப்பிள்ளை ஓடிட்டாரோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேலே. முரளி அவனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உள்ளார ரூமுக்குள்ளே வந்துடுறாரு. என்னடா இப்போ என்ன பண்ண போற அப்படிங்கிறாங்க. அதுக்கு தாண்டா மச்சான் உன் உதவி வேணும் அப்படிங்கிறா முரளி. என்னடா பண்ணா அப்படிங்கிறாங்க. நீ கொஞ்ச நேரத்துக்கு அஞ்சலி பக்கத்தில் நீ மாப்பிள்ளையா நில்லு, நான் முரளி மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறவனா நின்றுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே டே மாட்டிக்கிருவாடா, எப்படா நடக்க முடியுமா, ப்ளீஸ்டா எனக்கா நீ பண்ணுறா அப்படிங்கிறாங்க முரளி. அதே மாதிரியே தான் கூடவே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு கார்த்திக் உள்ளத்தை அளித்தா படத்தில் எப்படி கவுண்டமணி மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒன்றா வருவாங்க பார்த்தீங்களா. இவர் சிரிச்சா அவர் சிரிக்க, அவர் அழுதா இவர் அழுவார். அதே மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றா வர்றாங்க. அஞ்சலி பக்கத்தில் அவங்களும் நிற்கிறாங்க, இந்த சைடு இவங்களும் நிற்கிறாங்க. என்னங்க கேமரா வச்சுட்டு நிற்கிறீங்க அப்படின்னு அஞ்சலி புருஷனை பார்த்து கேட்குறாங்க. இல்லை அம்மம்மா, எனக்கு உன்னைய ஃபோட்டோ எடுத்து பார்க்கணும், அழகுபடுத்தி பார்க்கணும் ஆசையாக இருக்குது, அதனால தான் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அங்கே அபி அனுவும் பார்த்துடுறாங்க. ஓ இவர் தான் அஞ்சலி மேடத்தோட வீட்டுக்காரரா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் முரளியை பார்த்து, முரளி சார் என்ன சார் நீங்கள் இங்கே நிற்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் முரளி வந்து தனியாக அங்கிட்டு வந்துடுறாங்க, அஞ்சலி கூட நிற்கலை. அப்போ பார்த்து நான் என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு தான் மாப்பிள்ளை அப்படிங்கிறாரு. ஃபோட்டோ எடுக்கணும் கூப்பிட்டான், அதனால தான் வந்தேன் அப்படின்னோடனே பரவாயில்ல சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி அபி அனுவும் பேசுகிறாங்க. அப்பாடா இப்போதைக்கு ஒரு வழியாக சமாளித்தோம் தப்பிச்சோம் அப்படின்னு அங்கிட்டு ஓடிடுறாங்க முரளி. அணுவை பார்த்த சந்தோஷம் ஆகாஷுக்கு. ஆனால் அப்படியே பேச போகிறாங்க அணுக்கிட்ட. அணு தள்ளி தள்ளி எஸ்கேப் ஆகி போயிட்டே இருக்காங்க. அதை கவனிச்சுட்டே இருக்காங்க ஆகாஷ் அப்பா. என்னம்மா எங்ககிட்டயே கவனிச்சுட்டு நிற்கிற, போய் எல்லாருக்கும் கொண்டே கொடு அப்படிங்கிறாங்க. டக்குன்னு அந்த காப்பியோ என்னமோ வச்சுருக்காங்க கையில், அதை எடுத்துகிட்டு அங்கிட்டு போயிடுறாங்க அனு. அடுத்து வீணா விடாமல் அணுக்கிட்ட போய் பேசிக்கிட்டே இருக்காங்க ஆகாஷ். அதுக்கு அதை மேலேருந்து பார்த்துடுறாரு முரளி. என்ன இது, இதுக்கு ரெண்டும் இப்படி பேசி நிற்கிறாங்க. ஓ அப்போ அன்னைக்கு வந்தது அபியை பார்க்க இல்லையா, அணுவை பார்க்கத்தானா?
இது நல்லது இல்லையே, இதுக்கு ரெண்டும் ஒன்று சேர்ந்துச்சுன்னா நம்ம அபி கூட ஒன்று சேர முடியாதே அப்படின்ட்டு இதை எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு போயிட்டு வேக வேகமாக மாமனார்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே வாங்க, உங்கள் மயன் இப்படி என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க, நீங்கள் என்னன்னா பெரிய பணக்காரிய மருமகளாக்கலாம்னு நினச்சிங்க, அங்கே ஏலத்தையோட பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வேக வேகமாக முரளி வராங்க. அந்த சமயம் பார்த்து அணுக்கிட்ட சம்மதம் கேட்டு கையை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு ஆகாஷ். அப்படியே வந்து டேய் அப்படிங்கிறாங்க, கையை விட்டுறாங்க. என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிறாங்க. அப்பா அது வந்து என்னம்மா உன் பின்னாடி சுற்றி சுற்றி வர்ற மாதிரி என் பையனை கெடுத்து வச்சிருக்கியா அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் இல்லை அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் ஆனதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், ஆமாம் நான் அணுவை காதலிக்கிறேன் அப்படின்னு ஆகாஷ் அப்படியே கத்தி சொல்லிடுறாங்க. ஆனால் நான் லவ் பண்ணலை அப்படின்றாங்க. அனு அப்படி சொன்ன உடனே அப்படியே பாவமாயிடுறாரு ஆகாஷ். அதுக்கப்புறம் அந்த ஃபங்க்ஷன் ஏதோ நல்லபடியாக முடியுதுன்னு வைங்களேன். அடுத்து ஊரை விட்டு கிளம்பிடுவோம், நம்ம இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு அபி அனு எல்லாரும் கிளம்புறாங்க. இதந்த இந்த விஷயம் தெரிஞ்ச அனு ஆகாஷ் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உடனே ராகவ் என்ன பண்ணுறாங்க, இருடா கவலைப்படாதடா நான் உனக்கு சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அபியை பார்க்க போகிறாங்க. அபியை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. தயவு செஞ்சு என் தம்பியோட சேர்த்து வை அவன் லவ்வை, அவன் ரொம்ப லவ் பண்ணுறான் அவன் அக்காவை அப்படிங்கிறாங்க. எப்படிங்க என் அக்கா அதெல்லாம் லவ் பண்ணலன்னு சொல்லிட்டாளே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, ஒரு ஒரு சதவீதம் உன் அக்காவுக்கு என் தம்பி மேலே ஆசை இருந்துச்சுன்னா நம்ம ஏன் பிரித்து வைக்கணும், அப்போ நீ வந்து சொல்லேன் அப்படிங்கிறாங்க. லவ் பண்ணலன்னு நான் சொல்கிறேன் எங்கள் அக்கா, ஆனால் நீங்கள் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, பார்க்கலாம் ஒரு வாட்டி நான் எங்கள் அக்காவோட நடவடிக்கையை கவனிக்கிறேன் அப்படிங்கிறாங்க அபி. எப்படியோ அபியை ஊரை விட்டு போக விடாமல் பண்ணிடுறாங்க ராகவ். முடிச்சு இறைவன் முடிச்சு யாரை மாற்ற முடியும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.